Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை உண்மையில் ஒரு சிக்கலான சூழலாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக பல இடங்களில் வாகன போக்குவரத்து உண்மையிலே தடைப்பட்டிருக்கின்றது. நாட்டில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சில நிலவரங்களின் அடிப்படையில் குறிப்பாக தாளமுக்கத்தினுடைய சூழல் குறிப்பாக மட்டக்களப்பில் அதிகமான மழை வீழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம் அதிகமாக இந்த மழையினூடாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மழையினூடாக குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்த மழை வீழ்ச்சியின் காரணமாக வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டு மக்கள் மிக இக்கட்டான ஒரு சூழலில் இப்போது இருக்கின்றார்கள். அந்த வகையில் Minnal 24 இணையம் ஊடாக இன்றைய தினம் பல்வேறுபட்ட இடங்களில் இருந்தும் பல விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காத்திருக்கின்றோம். இன்றைய தினத்திலே இந்த காலநிலை தொடர்பாக ஒரு கால நிலை தொடர்பான ஒரு சிறப்பு பார்வையாக இந்த நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. அந்த வகையில் கள நிலைகளில் இருந்து பல்வேறுபட்டவர்களோடு நாங்கள் தொடர்பு கொண்டு பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காத்திருக்கின்றோம். குறிப்பாக இது இப்போதைய நிலையில், தற்போதைய நிலையில் தாளமுக்கம் இலங்கையினுடைய வடமேற்கு திசையில் இருந்து மெதுவாக கரையோர பிரதேசத்தின் வழியாக தமிழ்நாடு நோக்கி மிக மிக மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இன்று மாலை ஒரு சூறாவளியாக அது வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று மாலையில் ஒரு சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட இப்போது மட்டக்களப்பில் இருந்து வடகிழக்காக 160 கிலோமீட்டர் தூரத்திலே திருகோணமலையில் இருந்து கிழக்கு தென்கிழக்காக 110 கிலோமீட்டர் தூரத்திலும், முல்லைத்தீவில் இருந்து கிழக்கு தென்கிழக்காக இப்போது நாங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து கிழக்கு தென்கிழக்காகவும் அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த காலநிலையின் இப்போதைய சூழலில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வெள்ளம் பல இடங்களில் சூழ்ந்திருக்கின்றது. வாகன போக்குவரத்து மிக சிரமமான ஒரு நிலையைத்தான் இப்போது எட்டியிருக்கின்றது என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். பல இடங்களிலும் போக்குவரத்தினுடைய பிரச்சனை பிரதானமான ஒரு பிரச்சனையாக இப்போது காணப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையிலே இந்த வெள்ள அனர்த்தம் கிழக்கு மாகாணத்தில் அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பை பொறுத்தவரையில் இப்போது மட்டக்களப்பிலே அதிகமாக மக்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு பல நலன்புரி நிலையங்களில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்ட செயலகம், மாவட்ட அரசாங்க அதிபர், அதுபோன்று ஏனைய பல முக்கியஸ்தர்கள் இணைந்து மாவட்டத்திலே மக்களுக்கான பல்வேறுபட்ட உதவி செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சொல்ல முடியும். குறிப்பாக இந்த நிலையை பொறுத்தவரையில், இந்த தற்போதைய நிலையை பொறுத்தவரையிலே எதிர்வருகின்ற 29ஆம் திகதி ஒரு சீரான காலநிலைக்கு செல்லக்கூடியதாக இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய சிரேஷ்ட வானிலை அதிகாரி சூரியகுமாரன் அவர்கள் ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். இன்னும் சில நேரங்களில், சில நிமிடங்களில் நாங்கள் அவரோடு தொடர்பு கொண்டு மேலும் சில விடயங்களை பேசக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இன்றைய தினத்திலே இப்போது இருக்கக்கூடிய சூழல் எப்படியான நிலையை தோற்றுவித்திருக்கின்றது என்பது தொடர்பிலும், எதிர்வரும் நாட்களில் எவ்வாறாக மாவட்டத்தினுடைய நிலை அமையப் போகின்றது என்பது தொடர்பிலும் பல விடயங்களை நாங்கள் அவரோடு பேச முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். குறிப்பாக இந்த சூழலை பொறுத்தவரையிலே இப்போது அவரிடம் சில விடயங்களை நாங்கள் பேசி தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவரோடு நாங்கள் தொடர்பினை ஏற்படுத்துகின்ற அதே வேளையில் பல விடயங்களை, குறிப்பாக மட்டக்களப்பிலே இப்போது போக்குவரத்து பிரச்சனை ஒரு பிரதானமான பிரச்சனையாக இடம் பிடித்திருக்கின்றது. குறிப்பாக மக்கள் தூர இடங்களிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வருகின்ற போது மட்டக்களப்பு நகரை அண்மிக்கின்ற வேளையிலே, குறிப்பாக மட்டக்களப்பு நகரை அண்மித்து வருகின்ற அந்த இடத்திலே எப்படியான ஒரு நிலை இருக்கும் என்பது தொடர்பிலே பலரும் தங்களுடைய எதிர்பார்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். என்று சொல்லி சொன்னால் மட்டக்களப்பு நகருக்குள் வருவது மிகுந்த ஒரு சிரமமான நிலையை ஏற்படுத்தி இருப்பதாக பலரும் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே இப்போது மட்டக்களப்பு நகருக்குள் நுழைவதற்கான மாற்று வழி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு நகருக்குள் வருகை தருகின்றவர்கள் ஏறாவூர், குறிப்பாக ஏறாவூர் பிரதேசத்தினுடைய எல்லை நகர் வீதியினூடாக நீங்கள் வந்து மட்டக்களப்பு, நீங்கள் மட்டக்களப்பு நகருக்குள்ளே எல்லை நகர் வீதியினூடாக, ஏறாவூர் எல்லை நகர் வீதியினூடாக வந்து மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய குறிப்பாக எங்களுடைய முகத்துவாரத்தினையும் ஏறாவூர் நகரையும் இணைக்கக்கூடிய அந்த புன்னைக்குடா வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதியினூடாக மட்டக்களப்பு நகரை நீங்கள் வந்தடையக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. எனவே மட்டக்களப்பு நகருக்குள் வருபவர்களாக இருந்தாலும் செல்லது அல்லது வெளிச்செல்பவர்களாக இருந்தாலும், ஏனென்றால் மட்டக்களப்பிலே இப்போது சின்ன ஊரணி பிரதேசத்தை தாண்டி குறிப்பாக பிள்ளையாரடி, மயிலம்பாவளி வரையான பிரதேசங்கள் முற்றுமுழுதாக மழை நீரால் சூழப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த பிள்ளையாரடி பிரதேசத்திலே ஆற்று வெள்ளம் வீதிக்கு மேலால் பெருக்கெடுத்து பாய்வதனால் போக்குவரத்து மிக சிரமமான ஒரு நிலையை ஏற்படுத்தி நிற்கிறது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே குறிப்பாக இப்போது நாங்கள் பல்வேறுபட்டவர்களுடனும் இது தொடர்பிலே கலந்துரையாடி நேரடியான பல விடயங்களை உடனுக்குடன் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் குறிப்பாக சொல்லக்கூடியதாக இருக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது இருக்கக்கூடிய சூழலின் அடிப்படையில் குறிப்பாக பல்வேறுபட்ட கள நிலவரங்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் சிரேஷ்ட வானிலை அதிகாரி சூரியகுமாரன் அவர்களோடு தொடர்பு கொண்டு சில விடயங்களை கேட்டு அறிந்து உங்களுக்கும் சில விடயங்களை வழங்குவதற்காக நாங்கள் அவரோடு தொடர்பினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவரிடமும் பல விடயங்களை பேசி எதிர்வருகின்ற நாட்களில் முன்னெடுக்கப்படக்கூடிய விடயங்கள் அல்லது எப்படியான ஒரு காலநிலை தொடர்ச்சியாக காணப்படும் என்பது தொடர்பிலே அவரோடு நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை எப்படியாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகின்றது என்பது தொடர்பிலும் நாங்கள் அவரோடு பல விடயங்களை கலந்துரையாட இருக்கின்றோம். என்று சொல்லி சொன்னால் மாவட்டத்திலே இப்போது இந்த நீர் நிறைந்திருக்கின்ற இந்த நிலை தொடருமாக இருந்தால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளாக தொடர்ச்சியாக அமையும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் மக்கள் தொடர்ச்சியாக அன்றாட வேலைகள் கடமைகளுக்கு செல்கின்ற மக்கள் கூட தங்களுடைய செயற்பாடுகளை விரைவாக முன்னெடுப்பதற்கு தங்களுக்கு போதுமான ஒரு வசதி இல்லாத ஒரு நிலையைத்தான் அவர்கள் உணர்ந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த மழையுடன் கூடிய காலநிலை பல்வேறு அசௌகரியங்களை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த விடயங்களோடு குறிப்பாக நாங்கள் இந்த நிமிடம் வரை மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை நாங்கள் நேரடியாக வழங்கிக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே அந்த நேரடியான விடயங்களை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்கான பிரதான காரணம் Minnal இணைய செய்தி சேவையினூடாக நாங்கள் வழங்குவதற்குரிய பிரதானமான காரணம் எங்களுடைய மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மக்களுக்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கின்ற வகையில் அவர்கள் செய்திகளை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையிலே தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே தான் நாங்கள் நேரடியாக பல விடயங்களை அந்த மக்களுக்கு பல விடயங்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக நாங்கள் சொல்ல போனால் இந்த பல்வேறுபட்ட விடயங்கள், குறிப்பாக இந்த விடயங்களில் குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்களை நேரடியாக பகிர்ந்து கொள்வதற்காக எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார் சிரேஷ்ட வானிலை அதிகாரி சூரியகுமாரன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் சூரியகுமாரன் ஐயா அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய நிலை எப்படியாக இருக்கின்றது? குறிப்பாக இந்த தாளமுக்கத்தினால் இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நிலை தொடருமாக இருந்தால் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு அல்லது இன்னும் அனர்த்தங்களை மக்கள் சந்திக்கக்கூடிய நிலை தொடருமா, அல்லது இந்த மழையினுடைய வீழ்ச்சி குறைவடையுமா, எப்படியான விடயங்கள் இருக்கின்றது, அதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
இந்த வங்காள கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்ற இந்த ஆழ்ந்த தாளமுக்கமானது நேற்றைய தினம் திருகோணமலையிலிருந்து கிழக்காக 130 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்பட்டது. அது நேற்று இரவு இன்று காலை மிக மிக மெதுவாக, அதாவது மணித்தியாலத்துக்கு 2 கிலோமீட்டர், 2 நாட்கள் 3 நாட்களுக்கு முதல் மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த இந்த தாளமுக்கமானது தற்போது மணித்தியாலத்துக்கு 2 கிலோமீட்டர் வேகத்தில் மிக மிக மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மட்டக்களப்பில் இருந்து திருகோணமலையிலிருந்து இன்னும் சற்று மேல் நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணத்தினால் மட்டக்களப்பில் இனி மழை கொண்ட காலநிலை படிப்படியாக குறைவடையும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கான உலர் உணவு வழங்குதல் போன்ற செயற்பாடுகள் அல்லது உங்களுடைய பிரதேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இப்போது அங்கிருக்கக்கூடிய அந்த கள நிலவரங்கள் தொடர்பிலே நீங்கள் எங்களுக்கு தகவல்களை வழங்க முடியும். அல்லது எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தினை வாட்ஸ்அப் ஊடாக எங்களுடைய இந்த நேரலையினூடாக போய்கொண்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். நாங்கள் அதனை நேரடியாக இணைத்துக் கொண்டு உங்களையும் நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொண்டு அந்த விடயங்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அறிய தருகின்றோம். அந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே எங்களோடு பலர் தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இப்போது கவிப்பிரியன் அவர்களையும் மண்முனை மேற்கு பிரதேசத்திலே இருந்து இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். குறிப்பாக மண்முனை மேற்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நிலை தொடர்பிலே எங்களோடு இணைந்து கொள்கின்றார் பட்டிப்பளை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய செய்தி வழங்குனர் கவிப்பிரியன் அவர்கள் எங்களோடு தொடர்பினை ஏற்படுத்தி இப்போது நாங்கள் அவரோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் கவிப்பிரியன்.
வணக்கம் சார்.
வணக்கம். எப்படியான ஒரு நிலை இப்போது காணப்படுகின்றது பட்டிப்பளை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே?
இப்போ வந்து வெள்ளம் வந்து கடும் கிராமத்துக்குள்ள ஏறிட்டுது. இப்போ வந்து ஆற்றங்கரையை அண்டி வாழ்ற மக்கள் வந்து இப்ப எல்லாரும் இந்த உயரமான ஸ்கூல் பாடசாலைகளை நோக்கி இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பயணங்கள் எல்லா பிரதான பாதைகளும் மூடப்பட்டு காணப்படுது. இப்ப பட்டிப்பளையிலிருந்து மட்டக்களப்பு நகருக்கு போற வீதி வந்து முற்றாக மூடப்பட்டிருக்கு, மண்முனை பாலம். அப்புறம் தாண்டியடியில வந்து முற்று முழுதுமாக பாதைகள் அவ்வளவும் சிதைவடைந்து பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அனைத்து மக்களும் உளவு இயந்திரங்கள் மூலம் தனது பிரயாணங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக அதே வேளையிலே இப்போது இந்த மக்களுக்கான உணவு வழங்குதல் அல்லது உலர் உணவு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது அவங்களுடைய பிரதேசங்களிலே?
அப்படி எதுவும் செயற்பாடுகள் இன்னும் முன்னெடுக்கப்படவில்லை.
மக்கள் அப்படியானால் இப்போது இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் உணவு வழங்குதல் செயற்பாடுகள் அப்படியான விடயங்கள்?
அப்படி எதுவும் ஒன்றும் இன்னும் நடைபெறவில்லை சார். அவங்க வந்து அவங்களுடைய பொருட்கள் மூலம் தான் சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க ஸ்கூலுக்குள்ள.
ஆஹா. எனவே அப்படியான விடயங்களில் குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஊடாக சில நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு உரியவர்களின் கவனத்துக்கு இந்த விடயத்தை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதையும் நாங்கள் உங்களிடத்திலே கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அதே வேளையிலே குறிப்பாக இப்போது குறிப்பாக மட்டக்களப்பு நகரில் இருந்து பட்டிப்பளை பிரதேசத்துக்கு செல்வதற்கான பிரதான வீதியாக இருப்பது மண்முனை பாலத்தை அண்மித்த வீதி. எனவே இப்போது அது முற்றுமுழுதாக வெள்ள நீரினால் மூடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் வேறு வழியில் ஏதேனும் ஒரு வழியில் வவுணதீவு பிரதேசத்தை வந்தடைந்து கூட மட்டக்களப்பு நகருக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. வேறு ஒரு நேரடியான பாதை வழிமுறை ஒன்று இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. அப்படியா?
ஆமாம் சார். அந்த வவுணதீவு வாரது அந்த பாதை வந்து ஃபுல்லா இடிந்து போயிட்டு ரோட்டில் அவடத்து பாதி ரோட்டை விட ஃபுல்லா இடிஞ்சிட்டு.
அதனால் உடைந்திருப்பதன் காரணத்தினால் நேரடியாக இப்போது பட்டிப்பளை பிரதேசத்துக்கான போக்குவரத்து பாதையூடான போக்குவரத்து தொடர்பு முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம் சார், நிச்சயமா.
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி கவிப்பிரியன். உங்களோடு இணைந்து கொண்டு சில விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதோடு காணொலி ஊடாகவும் ஒரு விடயத்தை அனுப்பியிருந்தீர்கள். அதையும் நாங்கள் நிச்சயமாக நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி கவி.
ஓ, நன்றி சார். ஓகே.
எனவே அது பட்டிப்பளை பிரதேசத்தில் இருந்து பட்டிப்பளை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய செய்தி வழங்குனர் கவிப்பிரியன் அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு அந்த தகவல்களை பரிமாறினார். குறிப்பாக பட்டிப்பளை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே அதிகமாக மக்கள் ஒரு இக்கட்டான சூழலைத்தான் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கான அந்த பாதை வசதி என்பது ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனை. குறிப்பாக மட்டக்களப்பு நகரிலிருந்து மண்முனை பாதையினூடாக மண்முனை பாலத்தினூடாக செல்ல வேண்டும். அப்படி இல்லாதுவிட்டால் எங்களுடைய வவுணதீவு பிரதேசத்தினூடாக செல்ல வேண்டும். அப்படி இருந்தும் கூட அங்கும் ஒரு நேர்த்தியான நிலை இல்லாத ஒரு நிலை இருக்கின்றதாக சொல்லியிருந்தார். பாதை நிலை கூட பாதிப்பான ஒரு நிலை காணப்படுவதாக சொல்லியிருக்கிறார். அதே வேளையிலே அவர் ஒரு காணொளி ஊடாகவும் கூட இப்போது எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த காணொலியை நாங்கள் நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் குறிப்பாக இந்த காணொளி ஊடாக நீங்கள் பார்க்கலாம் பல பிரதேசங்கள், பல வயல் நிலங்கள் குறிப்பாக வெள்ளத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக முற்றுமுழுதாக வெள்ளத்தினால் மூழ்கி இருக்கின்றது. ஒரு பரந்த கடல் போன்ற ஒரு நிலைதான் இப்போது பட்டிப்பளை பிரதேசம் எங்கு காட்சியளிக்கின்றது. அவர் காட்டியிருக்கக்கூடியது ஒரு வீதி, அதனோடு இணைந்த பிரதேசம் முற்றுமுழுதாக இந்த மழை முற்றுமுழுதாக அதனை வெள்ளத்திலே அப்படியே துவசம் செய்திருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் குறிப்பாக நீங்கள் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியலாம் இதனுடைய நிலை எப்படி இக்கட்டான நிலை என்று சொல்லி. இது எங்களுடைய பிரதேச செயலகத்தின் முன்னால் செல்லக்கூடிய அந்த வீதியோடு இணைந்த இடங்கள், அப்படியான இடங்களை நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். பட்டிப்பளை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் செல்லக்கூடிய வீதி மிக மோசமாக முற்றுமுழுதாக கிட்டத்தட்ட அம்பலாந்துறை நோக்கி செல்லக்கூடிய அந்த வீதிகளில் முற்றுமுழுதாக பயணம் செய்ய முடியாத அளவிலே மிக இக்கட்டான ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆயினும் கூட மக்கள் தங்களுடைய அந்த நிலையை உணர்ந்து கொண்டு மிக சிரமமான முறையிலே அந்த பாதைகளிலே பயணம் செய்து கொண்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த விடயத்திலே குறிப்பாக எங்களுக்கு பல விடயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், மக்கள் வேதனைப்படுகின்ற போது, துன்பப்படுகின்ற போது அவர்களை ஒரு வழியேனும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள், அதிகாரிகளினுடைய கடமை என்கின்ற அடிப்படையிலும் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்போது பஸ் போக்குவரத்து கூட ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எங்களுடைய போக்குவரத்து சாலையினுடைய முகாமையாளர், மட்டக்களப்பு போக்குவரத்து சாலையினுடைய முகாமையாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். என்றால் தூர இடங்களுக்கான பயணங்களை மட்டுப்படுத்தக்கூடிய அளவில் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு மக்கள் தங்களுக்கு ஒரு இசைவாக்கம் அடையக்கூடிய ஒரு போக்குவரத்து சேவையினை வழங்கக்கூடிய விதத்திலே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் எங்களிடம் தெரிவித்திருந்தார். இதனோடு இணைந்ததாக ஏனைய கிராமங்களில் குறிப்பாக ஒவ்வொரு கிராமத்தினுடைய கள நிலவரங்களையும் நாங்கள் நேரடியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் கூட நாங்கள் பல்வேறுபட்டவர்களோடு தொடர்பினை ஏற்படுத்தி உங்களுக்கு அந்த கிராமத்தினுடைய நிலை தொடர்பாக இப்போது இருக்கக்கூடிய அந்த நிலை எப்படியான நிலையாக இருக்கின்றது, மக்களினுடைய சூழல் இக்கட்டான ஒரு சூழலாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் மக்கள் தங்களுடைய சுமூகமான அந்த செயற்பாடுகளை, வாழ்வியல் விடயங்களை முன்னெடுப்பதற்கு பல விடயங்களை மக்கள் இப்போது எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்றால் முதலாவது வெள்ளம் வடிந்தோட வேண்டும், அதுதான் முக்கியமான ஒரு விடயம். எனவே வெள்ளம் வடிந்தோடுவதற்கு பல விடயங்கள் இருக்கின்றது. இப்போது தாட்சாயினி எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். தாட்சாயினி மட்டக்களப்பு வாழைச்சேனையிலிருந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரோடும் நாங்கள் பல விடயங்களை பேசி பார்க்க முடியும். குறிப்பாக வாழைச்சேனை பிரதேசத்திலே இப்போது இருக்கக்கூடிய விடயங்களை எங்களுக்கு வழங்குவதற்காக எங்களோடு அவரையும் நாங்கள் நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தாட்சாயினி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். இப்போது மட்டக்களப்பிலே வாழைச்சேனை பிரதேசத்தில் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். வாழைச்சேனை பிரதேசத்திலே இப்போது எங்களுடைய வெள்ள நிலைமைகள் எப்படியாக இருக்கின்றது, மக்கள் எப்படியான ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள், இந்த சூழலில் மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் அப்படியான விடயங்கள் வழங்கி வைக்கப்படுகின்றதா, எப்படியான ஒரு சூழல் இப்போது வாழைச்சேனையிலே காணப்படுகின்றது?
வாழைச்சேனை பிரதேசத்தை பொறுத்த மட்டும் வந்து கூடுதலாக வந்து இயற்கை நீர்நிலைகள் அண்டிய பிரதேசங்கள் வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா கிண்ணியடி, சுங்காங்கடி, முறாவடி தமிழ் மற்றும் நாசிவந்தி கிராமங்கள் வந்து கூடிய அளவு வெள்ள பாதிப்புக்குள்ளாகிய நிலையில இருக்காங்க. அவங்க கூடுதலான மக்கள் வந்து குடும்பங்களாக வந்து பாடசாலைகளுக்கு இடம்பெயர்ந்த நிலையில அரசாங்கத்தினாலும் அரசார்பற்ற நிறுவனங்களோட உதவியோடும் இலங்கை ராணுவம் மற்றும் கடற்படையின் உதவியோடு அவர்களை மீட்பு பணிகள், அதே நேரம் உணவு சமைக்கப்பட்ட உணவுகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கு. இன்றைய காலநிலைக்கு அமைய தற்போது காலையிலிருந்து இந்த நேரம் வரை வாழைச்சேனை பிரதேசத்தில் மழை வீச்சுகள் எதுவும் பதிவாகவில்லை. ஓரளவான மிதமான சூழ்நிலை இருந்தால் மக்கள் நடமாட்டம் வீதிகளில் அதிகரித்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் ஏற்பட இருக்கின்ற வெள்ளப்பெருக்குக்கு முன்னர் மக்கள் தங்களுக்கான முன்னாயுத நடவடிக்கைகள் தற்போது மேற்கொண்டதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக உண்மையிலே அதே வேளையிலே குறிப்பாக இப்போது இந்த வெள்ளம் ஓரளவுக்கு இருந்த நிலையை விட குறைந்து கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதா?
சில இடங்களில் வெள்ள நீர் ஓடுவதற்கான எந்த வழிகளும் இல்லாத சந்தர்ப்பத்தில் குறைவதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. பிரதான வீதிகளை கடந்தும் பல பிரதேசங்களுக்கு வெள்ளம் தற்போதும் பாய்ந்து கொண்டு வந்திருக்கிறது. வெள்ள நீர் ஓடுவதற்கான வழிமுறைகள் செய்யப்பட்ட சில இடங்களில் வாய்க்கால்கள் அகலப்பட்டு அப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்ற இடங்களில் வெள்ள நீர் வடிந்து ஓடுகின்றது. ஆனால் கிண்ணியடி, சுங்காங்கனி கிராமங்களை பொறுத்தவரை பிரமடி தீவு, முருக்கன் தீவு அந்த ஆற்றுப்படுக்கைகளில் இருந்து நீர்கள் இன்னும் மக்கள் இருக்கும் இடங்களை நோக்கித்தான் பாய்ந்து கொண்டிருக்கிறது.
எனவே நிச்சயமாக அதே வேளையிலே இப்போது உலருணவுப் பொருட்கள் அல்லது சமைத்த உணவுகள் வழங்குகின்ற செயற்பாடுகள் ஏதேனும் பிரதேசங்களில் அல்லது கிராமங்களில் முன்னெடுக்கப்படுகின்றதா?
நிச்சயமாக என்ன முன்னெடுக்கப்படுகின்றது. சமூக தொண்டு ஆர்வலர்கள், அதே நேரம் அரசியல்வாதிகளோடு இணைந்து பணியாற்றும் இளைஞர் சமூகங்கள் அவ்வாறானவர்கள் சமைத்து உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதேச செயலகங்களில் பிரதேச செயலாளர்கள் உட்பட பல அரசு உத்தியோகத்தர்களும் கள நிலைகளை ஆராய்வதற்காக படகு சேவையிலும் களங்களுக்கு போய் பிரச்சனைகளை பார்த்து மக்களுக்கான தேவைகளை அவர்கள் நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருக்கு. பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் தற்போதும் தேவையான உதவிகள் அரசு மற்றும் அரசார்பற்ற நிறுவனங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன.
நிச்சயமாக உண்மையிலே பல விடயங்கள் மக்களுக்காக முன்னெடுக்கப்பட வேண்டியது காலத்தின் தேவையாகும் என்ற அடிப்படையிலே நீங்களும் எங்களோடு இணைந்து கொண்டு இன்றைய தினம் வாழைச்சேனை பிரதேசத்தினுடைய இந்த தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி தாட்சாயினி.
நன்றி. நன்றி.
நன்றி. எனவே வாழைச்சேனை பிரதேசத்தினுடைய இப்போதைய கள நிலவரங்கள் தொடர்பிலே தாட்சாயினி அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். எனவே மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதுமாக இப்போது அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இது ஒரு மாவட்டத்தினுடைய முற்றுமுழுதான நிலை என்கின்ற அடிப்படையிலே பல விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் கூட இதில் இப்போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த காலநிலை இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை சற்று ஓரளவுக்கு மழை குறைவடைந்த நிலை காணப்படுகிறது. அதுதான் முக்கியமான ஒரு விடயம். எனவே இந்த மழை குறைவடைந்த நிலை தொடர்ச்சியாக தொடருமாக இருந்தால் ஓரளவுக்கு மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை சாதாரண ஒரு நிலையை எட்டிவிடும் என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலையில் மக்கள் மிக சிரமமான ஒரு சூழலை எதிர்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிலை தொடர்பாக இருந்தால் மக்கள் மேலும் நிர்கதியான சூழலை எதிர்நோக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும் என்றுதான் நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே வேளையில் குறிப்பாக அடுத்து நாங்கள் இன்னும் ஒருவரோடு தொடர்ச்சியாக தொடர்பினை ஏற்படுத்தி பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய செய்தி வழங்குநர்கள் எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கிறார். எனவே அவரையும் நாங்கள் இப்போது எங்களோடு இணைத்துக் கொண்டு குறிப்பாக இந்த கள நிலவரங்கள் தொடர்பாக நாங்கள் பல விடயங்களை நேரடியாக அவரோடு பேசிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அவரோடு நாங்கள் பேசி என்ன மாதிரியான நிலை வாகரை பிரதேசத்திலே காணப்படுகின்றது என்பது தொடர்பில் நாங்கள் பல விடயங்களை ஆராய இருக்கின்றோம். எனவே இப்போது இருக்கக்கூடிய நிலையில் இந்த நிலை தொடர்பாக இருந்தால் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த நிலை தொடர்பாக இருந்தால் பல நிலை சிக்கல்கள் உருவாகும் என்று சொல்லி சொன்னால் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருந்தால் நிலைமை மேலும் சிக்கலாக அதிகரிக்கலாம் என்கின்ற ஒரு சூழல் தான் இப்போது காணப்படுகின்றது. எனவே இப்போது நாங்கள் கோரளைப்பற்று வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அந்த செய்தி வழங்குநரோடு இப்போது நாங்கள் தொடர்பு கொண்டு பேச இருக்கின்றோம். அவரோடு சில விடயங்களை நாங்கள் பேசி கலந்துரையாடி பல விடயங்களை குறிப்பாக வாகரை பிரதேசத்தினுடைய நிலை தொடர்பாக இப்போது நாங்கள் அவரோடு பேசிவிட்டு பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சதுர்த்திகா அவர்கள் வாகரை பிரதேசத்திலே கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய சதுர்த்திகா அவர்களோடு நாங்கள் இப்போது தொடர்பினை ஏற்படுத்தியிருக்கின்றோம். வணக்கம் சதுர்த்திகா.
சொல்லுங்க.
வணக்கம். இப்போது வணக்கம். நாங்கள் இப்போது Minnal 24 இணையதள செய்தி சேவையின் ஊடாக உங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கோரளைப்பற்று வடக்கு பிரதேசத்திலே எப்படியான ஒரு நிலை காணப்படுகின்றது இப்போது?
இப்பொழுது மழையற்ற நிலைமையோடு தற்போது வந்து மப்பும் மந்தாரமுமாக காற்றுடன் கூடிய பிரதேசமாக வானிலை தற்போது காணப்படுகின்றது.
குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாகரை பிரதேசம் அதிகமான மக்கள் கஷ்டப்படுகின்ற ஒரு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். குறிப்பாக அந்த மக்கள் இப்போது இருக்கக்கூடிய நிலையில் அங்கு போக்குவரத்து வசதிகள் எப்படியான ஒரு நிலை இருக்கின்றது? போக்குவரத்துக்காக வசதிகள் ஏதாவது மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றதா?
போக்குவரத்து வசதிகள் என்று பார்க்கும் பொழுது போக்குவரத்து வசதியில் எந்த விதமான தடையும் ஏற்படவில்லை என்றுதான் கூற முடியும். தற்போதைய நிலைமையில் வாகரை பிரதேசத்தில் போக்குவரத்து முறையில் எந்தவித தடைகளும் ஏற்படவில்லை. இதுவரையில் எந்தவித தடைகளும் ஏற்படவில்லை.
அதே வேளையிலே குறிப்பாக இப்போது மக்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு ஏதேனும் நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் வாகரை பிரதேசத்திலே?
அவ்வாறு தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை.
அப்படியானால் இப்போது மக்களினுடைய சுமூகமான நிலை ஓரளவுக்கு இருக்கின்றது.
ஆமா,
இப்போது மக்களினுடைய சுமூகமான நிலை இந்த சூழலில் தொடர்கின்ற இதே வேளையிலே குறிப்பாக வாகரை பிரதேசத்திலே குளங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது அல்லது உடைவுகள் அப்படியான விடயங்கள் தொடர்பிலே நீங்கள் அறிந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
தற்பொழுது கட்டுமுறிவு குளம் ஒன்றில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அது உண்மையா பொய்யா என்பதன் பற்றிய நிலவரம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் வந்து தற்போது இந்த காலகட்டத்தில் வந்து வாகரை பிரதேசத்தில் முக்கியமாக காணப்படுகின்ற தொழிலாக மீனவர்களது மீன்பிடி தொழில் காணப்படுகின்றது. தற்போது அந்த மீன்பிடி தொழிலுக்கு மீன்பிடியாளர்கள் யாருமே போகாத பட்சத்தில் தங்களது குடும்ப நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பது மட்டும் என்னால் கூற முடியுமாக இருக்கின்றது.
நிச்சயமாக அன்றாட தொழில் ரீதியாக ஈடுபடுகின்றவர்கள் உண்மையிலே ஒரு சிரமத்தை எதிர்நோக்கக்கூடிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே வாகரை பிரதேசத்திலே இருந்து நீங்கள் இன்றைய தினம் எங்களோடு தொடர்பினை ஏற்படுத்தி இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதுர்த்திகா.
ஓம், நன்றி சார்.
எனவே சதுர்த்திகா அவர்கள் வாகரை கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்திலே இருந்து எங்களோடு தொடர்பினை ஏற்படுத்தி அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். குறிப்பாக இந்த விடயங்களை நாங்கள் சொல்வதற்கான காரணம் என்று சொல்லி சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலை மாற்றம் பெற வேண்டும். மக்கள் அன்றாட விடயங்களை சாதாரணமாக முன்னெடுத்து செல்வதற்கு ஏற்ற வகையிலே அவர்களுடைய நிலை மாற்றம் பெற வேண்டும் என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய விடயமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த விடயங்களை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு கொண்டு வந்திருந்தோம். அதிலே குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயமாக அமைந்திருந்தது இந்த வெள்ள அனர்த்தத்தினால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டு நிர்கதியான நிலையை அடைந்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் அந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பாக அந்த அம்பாறை மாவட்டத்திலும் கூட ஒரு அனர்த்தம் உங்களுக்கு தெரியும் நிகழ்ந்திருந்தது. அதிலே கிட்டத்தட்ட இப்போது வரை 7 பேர் அதிலே மரணித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. 7 சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. எனவே அந்த மாணவர்களினுடைய உயிர் மிக பெருமதியானது. அந்த உயிர் இப்போது இழக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அது ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழல் தான் என்பதை அனைவரும் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இது ஒரு சிக்கலான சூழல், சிக்கலான நிலைமை. அனர்த்தம் சொல்லிக்கொண்டு வருவதில்லை, சொல்லிக்கொண்டு வருகின்ற ஒரு விடயம் அல்ல. எனவே அந்த அனர்த்தத்தை முன்கூட்டியே நாங்கள் அறிந்து இப்படித்தான் வரப்போகின்றது என்றால் அதற்கு ஏற்ற வகையிலே எங்களை தயார்படுத்திக் கொண்டு எங்களை பாதுகாக்க வேண்டியது எங்கள் அனைவருடைய கடமையும் பொறுப்பும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டு செயற்பட வேண்டிய தருணம் இது என்பதை நீங்கள் அனைவருமே கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்றைய இந்த நிலையில் இப்போதைய சூழலில் இந்த சிறப்பான விடயங்களை நாங்கள் உங்கள் முன்னால் கொண்டு வந்து சேர்த்ததற்கு பிரதானமான காரணம் மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய நிலை எப்படியாக இருக்கின்றது, அதனை Minnal 24 இணையதளம் ஊடாக, இணையதள செய்தி ஊடாக நாங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வழங்குவதற்கு முன்வந்த காரணம், உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய கிராமத்தையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதற்குரிய முன்னேற்பாட்டு வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் முழுமையான தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு இடங்களிலிருந்தும் நாங்கள் செய்திகளை சேகரித்து வழங்குவதற்கான பிரதான நோக்கம் அதுவாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே மட்டக்களப்பு நகருக்குரிய போக்குவரத்து செயற்பாடுகள் எப்படி முன்னெடுக்கப்பட வேண்டும், மட்டக்களப்பு நகரிலிருந்து இப்போது தூர இடங்களுக்கான போக்குவரத்து சேவைகள் ஓரளவுக்கு பஸ் பிரயாண போக்குவரத்து நடைபெறுகின்றது. அதே வேளையில் புகையிரத சேவைகள் வழமை போன்று ஓரளவுக்கு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக புகையிரத நிலையத்தினுடைய அதிபர் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்படியான விடயங்கள் ஓரளவுக்கு சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவை ஏற்படின் மாத்திரம் வீடுகளை விட்டு வெளியே செல்லுங்கள், தேவையில்லாத விடயங்களுக்காக செல்லாதீர்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே உங்களிடம் நினைவுபடுத்துகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் அனர்த்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தேவையான விடயங்களுக்காக மாத்திரம் வெளியிலே செல்லுங்கள், உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாடசாலை மாணவர்கள் இப்போது உயர்தர பரீட்சையும் கூட 3 நாட்கள் பின்னோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே இவை எல்லாவற்றையும் கவனத்திலே கொள்ளுங்கள். அவசியம் ஏற்படின் மாத்திரம் வீடுகளை விட்டு வெளியே செல்லுங்கள் என்பதையும் நாங்கள் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். அதே வேளையில் இந்த சுற்றுலா செல்கின்ற விடயங்கள், அப்படியான விடயங்களை இப்போது தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சூழல் சுற்றுலா செல்வதற்கு உகந்த சூழலாக அமையாது என்பதையும் நாங்கள் குறித்து உங்களிடம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றோம். அதேவேளை உங்களால் முடிந்த வரையில் கிராமத்திலே முன்னெடுக்கக்கூடிய இந்த சில உதவி திட்டங்கள், மக்களுக்காக செயற்படுத்தக்கூடிய அவர்களுக்கான அன்றாட உணவு வழங்கல் செயற்பாடுகள், இப்படியான விடயங்களை முன்னெடுங்கள் என்று சொல்லி சொன்னால் மக்கள் அதிகம் பசியால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த சூழலில் நீங்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய உதவிகள் கழகங்களாக, ஆலயங்களாக, சமூக கட்டமைப்புகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் உங்களிடத்திலே நினைவுபடுத்திக் கொண்டு இந்த விடயங்களோடு நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்குரிய தருணத்தை எட்டியிருக்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்திலே இந்த Minnal 24 நேரலை ஊடாக உங்களுக்கு நாங்கள் இப்போதைய எங்களுடைய இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான கள நிலவரங்களை நேரடியாக வழங்கியிருந்தோம். அந்த வகையில் பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே மிக கவனமாக உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு இந்த அனர்த்தங்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.